கடன் வாங்காமல் கடைசி வரைக்கும் வாழ்கிறது அப்படிங்கிறது ஒரு இயலாத காரியம். இருந்தாலும் சில ராசிகள் காலபுருஷ தத்துவப்படி கடன் வாங்காமல் வாழ்கிறதுக்கு முயற்சிப்பாங்க. அப்படி மீறி வாங்கினா கூட அதை அடைக்கிறதுக்கான தன்னுடைய சூழ்நிலையை உருவாக்கிப்பாங்க. தன்னால் எவ்வளோ அடைக்க முடியுமோ அவ்வளோ கடன் தான் வாங்குவாங்க. உடனே கடனே வாங்காமல் எல்லோரும் வாழ முடியுமா அப்படின்னு கமெண்டில் கேட்காதீங்க. அப்படி கடன் வாங்கினா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அடைக்கிறதுக்கான சூழ்நிலை தன்னிட்ட இருக்குதா, அதுக்குள்ளே இல்லைன்னா அந்த சூழ்நிலையை உருவாக்கிட்டு தான் கடனையே வாங்குவாங்க. அந்த கடனையும் ஈஸியாக அடைச்சிருவாங்க. அது சில ராசிகள் காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. கடன் வாங்காமே வாழ்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில். ஆனால் வாங்கினா கூட அதை வந்து அவங்க கேட்காம அடைக்கிறது வந்து அது வந்து மிகப்பெரிய கஷ்டமான செயல்தான். அதை வந்து எல்லாருமே செய்ய முடியுமான்னா செய்ய முடியாது. ஆனால் சில பேர் தன்னுடைய வரவுக்கு மீறி வாங்குறாங்க, அவங்க கடைசி வரைக்கும் அடைக்கவே முடியாது. வரவுக்கு உட்பட்டு சில பேர் கடன் வாங்கினா கூட அதை வாங்கினதை நாணயமாக அடைச்சிருவாங்க. அது சில ராசிகள் காலபுருஷ தத்துவப்படி இருக்குது. அது எந்தெந்த ராசினா மேஷம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் ஆகிய ராசிகள் வந்து எவ்வளோ கடன் வாங்கினாலும் அந்த கடனை ஈஸியாக அடைச்சியும் விடுவாங்க. கூடுமான வரைக்கும் வாங்காமல் இருக்கிறது தான் அவங்க பார்ப்பாங்க.